நீங்களாம் சோறு தின்னு தான் வளர்றீங்களா? ஏன் இந்த மாதிரி அம்மா அப்பாவை கொடுமை பண்ணுறீங்க? எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் ஒரு பையன் இறந்து போயிட்டான். அது ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அவன் எம்எஸ்சி ஃபஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு கணக்கு பாடம் பிடிக்கல, கஷ்டமாக இருந்தது. அவன் வீட்டில் சொன்னான், நான் பிஎட் படிக்கணும், நான் டீச்சர் ஆக போகிறேன் அப்படின்னு, ஆசிரியர் ஆகணும்னு சொன்னேன். அவங்க அப்பா என்ன சொன்னார், ஆ அதுக்கெலாம் என்கிட்ட காசு இல்லை. ஒரு வீடு இருந்தது, எங்களுக்கு தெரிஞ்ச குடும்பம் தான். ஒரு வீடு இருந்துச்சு, பழைய வீடு. அதை விற்று என்னை படிக்க வைங்கன்னதுக்கு அவங்க வந்து முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அவன் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான். அந்த பையன் இறந்ததுக்கப்புறம் அவங்க அப்பா கவலையிலே, நம்ம இந்த வீட்டை விற்றுக்க அவனை படிக்க வச்சிருக்கலாமே அப்படின்ற கவலையிலே, ஐயோ போயிட்டானே, அதாவது அந்த பையனுக்கு வந்து இருபது வயசுக்கு மேலே இப்படி இறந்து போயிட்டானேன்னு சொல்லி வருத்தப்பட்டு, அதாவது புத்திர சோகம்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதாவது அது அது வந்து ஒரு தூ நிம்மதியாக தூங்க விடலை, சாப்பிட விடலை, அப்படியே மனசு கஷ்டத்துல இருந்து அந்த பையன் இறந்த மறு வருஷமே அவங்க அப்பாவும் இறந்து போயிட்டார். அந்த குடும்பத்தில் அப்படியே ஒவ்வொரு நபராக ரெண்டு ஒருத்தர் அடுத்து இறந்து போகிறதுனால அந்த குடும்பத்தில் அந்த சிரிப்பே இல்லாமல் போயிடுச்சு. சிரிப்பே இல்லை, சிரிப்பே இல்லை. அதாவது இயல்பாக சிரிப்பாங்கல்ல, ஒரு சந்தோஷமாக சிரிப்பாங்கல்ல, அந்த சிரிப்பே இல்லை, இது வரைக்கும் இல்லை அந்த குடும்பத்தில். புரியுதா? ஒன்று நீங்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டு ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது. இப்போ நான் வந்து உங்களுக்கு நிறையா பிரச்சனை இருக்குது, நிறையா பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த அந்த பிரச்சனை இருக்கிற இடத்த விட்டு போயிடணும். ஒன்று போயிடணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க அவங்களோட எதிர்த்து நீங்கள் சண்டை போடணும். அவங்க எப்படி நடந்து அவங்க எப்படி பேசி திட்டுறா செய்கிறாங்களோ அதே போல் சண்டை போடணும். சரியா? அதுவும் உங்களால் செய்ய முடியலையா, பேசாமல் அமைதியாக உட்காந்துக்கணும். எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு மனசு சரியில்லை. அதாவது உடம்பு மனசு வந்து ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கம் மாதிரி. ஏதாவது ஒன்று பாதிச்சாலும் இன்னொன்று பாதிக்கும். பேசாமல் உட்காந்துக்கணும். என்னால் முடியாது, என்னால் இந்த பிரச்சனையை ச ஏதாவது புத்தர் சிலை பார்த்தீங்களா, பேசாமல் இருக்கணும். மனசுக்குள்ளே எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் வெளியில் அப்படியே அமைதியாக உட்காந்துக்கணும். இப்போ நான் என்ன செய்யட்டும், என்ன தான் நான் செய்யணும்னு நினைக்கிறீங்க? நம்ம வந்து கிளியராக கேள்வி கேட்க தெரியணும். இப்போ வந்து அந்த சென்னை பையன் இன்னொரு பொண்ணு என்ன பண்ணிச்சு தெரியுமா? நான் ஐடியில் வேலை செய்கிறவன் கூட வேலை செய்கிற பொண்ணு கூட தொடர்பில் இருந்திருக்கேன். இப்போ அந்த மனைவி என்ன கேட்டிருக்கா, இது இப்படி பண்ணக்கூடாதுன்னு. நீ எனக்கு வந்து உங்கள் அம்மா அப்பா கிட்ட வரதட்சணை வாங்கி கொடுத்தீங்க நிறையா காசு, நான் அந்த பொண்ணை விட்டுறேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஏன்னா அவங்க வீட்டில் கேட்க முடியல அந்த பிள்ளையால, ஏன்னா கல்யாணத்துக்கு ஏகப்பட்ட செலவாகும். இப்போ என்ன மாதிரி என்ன கோயிலில் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணிருச்சு, ட்ரெயின்லேருந்து குதிச்சிருச்சு. உண்மையிலே சொல்கிறேன், நம்மளாம் வந்து உணர்ச்சி புலம்பாக இருக்கிறோம், அது ரொம்ப தப்பு. ஏன் அவன் இங்கே பாருங்க, அவன் வந்து இன்னொரு பொண்ணை விரும்புகிறான், புரியுதுங்களா? இன்னொரு பொண்ணை விரும்புகிறான், நம்ம இல்லை. அவன் வந்து இன்னொரு பொண்ணை விரும்புகிறான். எவனோ ஒரு ஆண் வந்து ஒரு கணவர் வந்து இன்னொரு பொண்ணை விரும்புகிறான்னா இதில் நம்ம